அனைவருக்கும் வணக்கம். இப்ப கடைசியா லாஸ்ட் குரூப் 1 ப்ரிலிம்ஸினுடைய ஃபுல் மேக்ஸ் அண்ட் சைக்காலஜி பார்த்தலாம். அது இல்லாம லாஸ்ட் குரூப் 2 இயருடைய ப்ரிலிம்ஸ் மேக்ஸ் எல்லாத்தையும் ஃபுல்லாத்தையும் பார்த்தலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஓகேவா? எல்லாரும் கொஸ்டின் பேப்பர் இருந்தா பாருங்க, டவுன் பாருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு ஆப்பிள், அதாவது ஒரு ஆப்பிளினுடைய விலை ரூபாய் 60, ஒரு கொய்யா அதனுடைய விலை ரூபாய் 90 மற்றும் ஒரு மாதுளை அதனுடைய விலை வந்து எவ்வளவு நம்மளுக்கு கேட்கறாங்க. ஓகேவா? புரியுதா பாருங்க. அப்படியே குரூப் 1 கொஸ்டின். ஓகேவா? ஃபர்ஸ்ட் குரூப் 1 ஃபுல்லாத்தையும் பார்த்துட்டு அடுத்து 2 2A பார்த்தலாம். ஓகேங்களா? கவனிங்க. ஆப்பிள்னு கொடுத்துட்டு தமிழ்லையும் பக்கத்துல கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நம்ம தமிழ் மீடியம் கொஸ்டின் தான், பக்கத்துல இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்ப பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. கவனிங்க. அப்ப இதுல எத்தனை ரெண்டு வவல்ஸ் இருக்கு பாருங்க. ஏ ஒன்னு இருக்கு, இ ஒரு வவல்ஸ். ஓகேவா? அப்ப ரெண்டு வவல்ஸுக்கு வந்து அவங்க ரேட் வந்து 60 ரூபா கொடுத்துருக்காங்க. புரியுதா பாருங்க. AEIOU மொத்தம் 5 வவல்ஸ் இருக்கு உங்களுக்கு. AEIOU. ஓகேவா? இதுல ஆப்பிள்ல மட்டும் ரெண்டு வவல்ஸ் இருக்கு பாருங்க. இதை கொடுக்காம இப்படி கூட கொடுத்துருக்கலாம் கொஸ்டினை. ஆனா ஒவ்வொரு பாருங்க, கொய்யா கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்ல கொடுத்துருக்காங்க, அந்த மாதுளைக்கும் பொமக்ரேட் கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்ப என்ன அர்த்தம்னா இதுலதான் நம்முடைய க்ளூவே ஒளிஞ்சிருக்கு. ஓகேவா? அப்ப நம்ம என்ன பாருங்க, ரெண்டு வவல்ஸுக்கு 60 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்ப ரெண்டு வவல்ஸுக்கு 60 ரூபானா ஒரு வவல்ஸுக்கு 30 ரூபா நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? புரிஞ்சுட்டு நம்ம சம்ம சால்வ் பண்ண வேண்டியதான். அடுத்து இது பாருங்க, இது எடுத்து கொய்யால பாருங்க, GUAVA. ஓகேவா? இதுலயும் பாத்தீங்கன்னா ரெண்டு ஏ இருக்கு பாருங்க. அப்ப இதுலயும் ரெண்டு வவல்ஸ் இருக்கு. அப்ப ரெண்டு வவல்ஸ் இது என்ன பண்றாங்க, இதுல மூணு வவல்ஸ் பாருங்க, UAA, ரெண்டு ஏ இருக்கு, ஒரு யூ இருக்கு. ஓகேவா? அப்ப மூணு வவல்ஸ் இருக்கு. அப்ப 330 வந்து 90 ரூபாய். கரெக்டா தான் இருக்கு. அப்ப மாதுளை ஓகே பொமக்ரேட் இதுல கேக்குறாங்க. அப்ப கவனிங்க, ஒரு வவல்ஸ், அடுத்து 2 3 4 5 வவல்ஸ் இருக்கு. ஓகேவா? ஒரு வவல்ஸுக்கு நான் 30 ரூபான்னு வச்சோன்னா அப்ப 5 வவல்ஸ்க்கு எவ்வளவு ஆகும்? ஓகேவா? 5 × 30 அப்ப எவ்வளவுதான் 150 வரும். அப்ப 150 ரூபாய் வரும். ஓகேவா? இதுதான் என்னுடைய ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அதுல செகண்ட் கொஸ்டின் பாருங்க. ஓகேங்களா? என்ற பெருக்கு தொடரில் பெருக்கு விகிதம். ஓகேவா? பெருக்கு தொடர்னாலே ஜிபின்னு தெரியும். ஓகேவா? ஜாமெட்ரிக்கல் ப்ரொடக்ஷன் ஜிபின்னு தெரியும். ஏபி ஜிபி ரொம்ப முக்கியமான டாபிக். ஓகே, இந்த கொஸ்டின் பாருங்க, குரூப் 1ல கேட்டதான். 0.15, 0.015, 0.0015 அப்படின்ற பெருக்கு தொடரில் பெருக்கு விகிதம், அதாவது ஆர் கேட்கறாங்க, காமன் ரேஷியோ என்னன்னு கேட்கறாங்க. ஓகேவா? ஞாபகம். அப்ப கவனிங்க. அப்ப ஆர் எப்படின்னா T2 by T1, இதுதான் ஃபார்முலா. ஓகேவா? ஆர் எப்படி கண்டுபிடிக்கலாம்? T2 by T1. T அதாவது இது வந்து T1 term 1, இது T2 term 2, இது டேர்ம் 3 போயிட்டே இருக்கும். ஓகேவா? நமக்கு ஏதோ போடலாம். T3 by T2 போட்டாலும் கரெக்டாக தான் வரும், T2 by T1 போட்டாலும் கரெக்டாக தான் வரும். ஓகேவா? அப்ப பெருக்கு தொடரில் பெருக்கு விகிதம் எப்படி போடணும்னா T2 by T1. Okay, அப்ப T2 யாரு? 0.015, அதை மேலே போட்டுட்டு இது T2 T1 இருக்கு பாருங்க. மொதல் ஒரு 0.15. ஓகே, இதை கேன்சல் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? 6 கிடைச்சிரும். ஓகே, இதை மட்டும் கேன்சல் பண்ணா நமக்கு 6 கிடைச்சிரும். அப்ப டிஜிட்ல இருக்கு பாருங்க, 3 டிஜிட் இந்த பக்கம். அப்ப கவனிங்க, நம்ம இங்க 3 டிஜிட் இருக்கு, இங்க 2 டிஜிட் தான் இருக்கு. ஓகேவா? மேக்ஸிமம் 3 தானே இருக்கு. அப்ப மேலையும் 1000 பெருக்கிறோம், கீழையும் 1000 பெருக்கிறோம். ஓகேவா? அப்படி பெருக்கும் போது பாயிண்ட்லாம் போயிடும். ஓகேவா? 3 டிஜிட் போயிடுச்சுன்னா மீதி ஒரு மேல 15 மட்டும் இருக்கும். கீழே பாருங்க, இங்க எக்ஸ்ட்ரா ஒரு, அதாவது இங்க 2 டிஜிட் தான் இருக்கு, இங்க 3 0 இருக்குல்ல. அப்ப என்ன பண்ண போறோம்னா 15 அப்படியே போட்டு ஒரு 0 எக்ஸ்ட்ரா சேர்த்துக்க போறோம். ஓகேவா? புரியுதா பாருங்க. இங்க புள்ளிக்கு அப்புறம் 3 டிஜிட், அதனால 3 0 போயிடும். ஓகேவா? இங்க 3 0 இருக்கு, இங்க 2 டிஜிட் தான் இருக்கு. அதனால 2 0க்கு இது போயிடுச்சுன்னா மீதி ஒரு 0 இங்கே போட்டாச்சு. ஓகேவா? இப்போ கேன்சல் பண்ணுங்க. அப்போ ஒரு 15 15 இது அடிச்சிங்கன்னா 10 முறை வரும். ஓகேவா? 10 15 150ன்னு வந்துடும். ஓகேவா? அப்போ 1/10. அப்போ இதை கேன்சல் பண்ணா கிடைச்சு நமக்கு 0.1. ஓகேவா? அப்போ இதோட ஆன்சர் ஆர் ஆன்சர் பார்த்தீங்கன்னா 0.1. இதுதான் நம்மளுடைய காமன் ரேஷியோ. ஓகேவா? ஆப்ஷன் ஏல இருக்கும். 0.1 தான் கரெக்டான ஆன்சர். தேர்ட் கொஸ்டின் பாருங்க. தேர்ட் கொஸ்டின் பாருங்க. 1 square 2 square plus 3 square dot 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 19 square. ஓகேவா? அப்படி கொடுத்துட்டு கூடுதல் காண்க. ஓகே, ஃபைண்ட் the some. ஓகேவா? கவனிங்க, இந்த கொஸ்டின் சேமா இருக்கும். இது அப்படியே கொடுத்துட்டு நம்மள்ட்ட ஆவரேஜ் சராசரி கூட கேட்கலாம். சராசரி கேட்டா என்ன பண்ணணும், கூடுதல் கேட்டா என்ன பண்ணணும்? ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஃபார்முலா பாருங்க. N into n plus 1 into 2n plus 1 divide by 6. ஓகேவா? இந்த ஃபார்முலா தான் போட போறோமே. எப்ப ஸ்கொயர், அதாவது 1ல இருந்து ஸ்டார்ட் ஆகி ஸ்கொயர் கொஸ்டினா இந்த ஃபார்முலா எல்லாருக்குமே தெரியும். ஓகேவா? இதே கொஸ்டின்ல அவங்க ஆவரேஜ் சராசரின்னு கேட்டிருந்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன், n plus 1 into 2n plus 1 by 6. ஓகேவா? அதாவது இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற n இருக்காது. எப்பனா சராசரி இதே கொஸ்டினுக்கு சராசரின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா இந்த n மட்டும் இருக்காது. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க, இது மட்டும் தான் அதோட ஆன்சர். அப்ப நம்ம கூடுதல் தானே, அப்ப இதை மட்டும் போடலாமா? என்னன்னா ஒண்ணுமே இல்லை, கடைசியில தான் நம்பர். ஓகே, அப்ப 19 தான் n. அப்ப அப்ளை பண்ணுங்க. 19 இன்ட்டு 19 ப்ளஸ் 1 20 இன்ட்டு இதை பாருங்க. அப்ப என்னன்னா 19ங்களா? அப்ப 2 19 38 ப்ளஸ் 1 39 39 பை 6. இதை கேன்சல் பண்ணா நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ஓகேவா? கவனிங்க. அப்ப 3 2 are 6, 10 2 are 20. இதை அடிச்சிங்கன்னா 13. ஓகேவா? 13 39 வந்துடும். அப்போ அப்படியே மல்டிபிள் பண்ணுங்க. அதாவது 13 இன்ட்டு 19 பெருக்க போகிறோம். 2 11 13 7 4 2 4 0. அந்த 10க்காக 0. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 2470. ஓகேவா? அப்போ கொஸ்டின் வந்து கூடுதல், அதாவது சம் கேட்குறாங்களா இல்லை ஆவரேஜ் கேட்குறாங்களா தெளிவாக பார்த்தோம்னா, பட் சேம் கொஸ்டின். ஓகேவா? இதுவும் குரூப் 1 கொஸ்டின். நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பின்வருவனற்றுள் எந்த ஒரு ஜோடி எண்கள் சார்பகா எண்கள், அதாவது சார்பகா எண்கள் எது நம்ம செலக்ட் பண்ண போறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் சார்பகா எண்கள், பகா எண்கள்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஓகேவா? பிரைம் நம்பர் தெரியும், அதாவது ஒன்னால மட்டும்தான் வரும். ஓகேவா? எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஓகே, இதெல்லாம் ஃபேக்டர் வராது. பட் சார்பகா எண்கள் பார்க்கலாமா? அதாவது ஹெச்சிசிஎஃப் அதாவது மீபோவா ஒன்று மட்டும்தான் இருக்கணும். மீபோவா வந்து ஒன்று மட்டும் தான் வரணுமே. அதுதான் நமக்கு என்னன்னா சார்பாக எண்களுக்கான ஒரு முக்கியமான வரையறை. ஓகேவா? அப்ப எந்த ஒரு ஜோடி நம்பர் கொடுத்தாலும் அதுக்கு ஹெச்சிஎஃப் கண்டக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா தான் இருக்கணும், ஒன்று தான் இருக்கணும். ஓகேவா? கவனிங்க. அப்ப செலக்ட் பண்ணலாமா? கவனிங்க. 16 62. ஓகேவா? அப்ப பார்த்தாலே தெரியுது 2 வால கேன்சல் ஆகும், 2 வால கேன்சல் ஆகும். அப்ப கண்டிப்பா 2 வந்துருச்சு. 1 வந்தா மட்டும் தான் சார்பாக எண். இது பாருங்க 18 25 இருக்கு. ஓகேவா? இதை பாப்போம். அது இங்க வந்துருங்க. இது தெரியுதா பாருங்க 21. அப்ப கண்டிப்பா இது 3 7ஆல கேன்சல் ஆகும், 7ஆல கண்டிப்பா கேன்சல் ஆகும். 3 டைம், இது 5 டைம். அப்ப 7 வந்துருச்சு. அப்ப கண்டிப்பா எதுக்கும் வாய்ப்பு கிடையாது. 23 அண்ட் 92 பாருங்க. 23 கரெக்டா கேன்சல் ஆகும். ஓகேவா? 4 டைம்ஸ் வரும். அதாவது 4 23 பாத்தீங்கன்னா என்னதான், அதாவது 23ல போட்டீங்கன்னா 4, இது ஒரு முறை வரும், இது 4 டைம்ஸ் வரும். அப்ப கண்டிப்பா கேன்சல் ஆகுது. அந்த 18 25 மட்டும் தான் கேன்சல் ஆகாது. இது ஹெச்சிஎஃப் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 18 25 ஹெச்சிஎஃப் போடுங்க.
இதுக்கு மீப்போவை எடுத்தோம்னா எந்த நம்பருமே போட முடியாது. 2 போட்டு 2 3, இதுக்கு 3 இதுக்கு வரும், பட் 3 இதுக்கு வராது. அப்போ 25 வெறும் 5ஆல மட்டும் தான் வரப்போகுது. இந்த 5 இதுக்கு வரவே வராது. ஓகேவா? அப்போ கண்டிப்பாக HCF 1 தான். அப்போ HCF 1 இருந்தால் மட்டும்தான் அதை நம்ம சார்பாக எண்கள்லாம் எடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் ஒரு ஜோடி நம்ம சார்பாக செலக்ட் பண்றோம்னா கண்டிப்பா என்னவா இருக்கணும், அது HCF 1 இருக்கணும். ஓகேவா? அப்போ ஆப்ஷன் பி மட்டும் தான் ரைட்டு, மீதி எதுவுமே வராது. இது மாதிரி கொஸ்டின் நம்மளா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? இதுவும் குரூப் பண்ணு. நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் ஒரு டைஸ். ஓகேவா? பகடையில பாத்தீங்கன்னா 3இன் எதிர்பக்கம் என்ன, ஆப்போசிட் 3 கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதாவது 4 இது கொடுத்துருக்காங்க. இது எப்படி கொடுத்தாலும் ஈஸியா போட்டலாம், எல்லாருக்கும் தெரியும். பட் ஆனால் ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அது 3இனுடைய எதிர்பக்கம் கேட்கறது என்னன்னா 3யோட ஆப்போசிட் கேட்கறாங்க. அப்ப 3 தோதா இருக்கு, இங்கேயே தான் இருக்கு, செகண்ட்ல இருக்கு பாருங்க. அப்ப ஃபர்ஸ்ட் ரெண்டுல ஈஸி, இதை பார்த்தாலே முடிச்சிடலாம். இல்ல இதையும் லாஸ்ட் டைம் கம்பேர் பண்ணி முடிக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஈஸியா இருக்கிறத பாருங்க. இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி நம்ம முடிக்க முடியும். எப்படின்னு சொன்னா இந்த ரெண்டு பாருங்க, இங்கேயும் 5 இருக்கு, இங்கேயும் 5 இருக்கு. ஓகேவா? இதுலயும் 6 இருக்கு. இது அப்ப ரெண்டு நம்பர் சேமா வந்துட்டாலே கண்டிப்பா கேன்சல் பண்ணிட்டு மீதி இந்த 4 வந்து 3க்கு ஆப்போசிட் அர்த்தம். அப்ப 4க்கு 3 ஆப்போசிட், 3க்கு 4 ஆப்போசிட். புரியுதா பாருங்க. அப்ப ஆன்சர் வந்து 4 தான். இது ஒரு மாடல் போடலாம். இல்லைன்னா லாஸ்ட் இங்கே வந்துருங்க. ஏன்னா இங்கே தான் 5 இருக்கு பாருங்க. இங்க 5 இருக்கு, இங்கேயும் 5 இருக்கு. புரியுதா பாருங்க. இங்கேயும் 5, இங்கேயும் 5 இருக்கு. But same number same position அதே இடத்துல இருக்கு. அப்ப இது அப்ப கண்டிப்பா என்னன்னா இந்த 3க்கு ஆப்போசிட் இந்த 4 தான், இந்த 6க்கு ஆப்போசிட் இந்த 1 தான். அவ்வளவுதான். இதை வச்சும் சொல்ல முடியும் நம்மளால. ஓகேவா? எப்பனா இந்த 5 கரெக்டான பொசிஷன் இருக்கு பாருங்க. இதே இடத்துல தான் 5 இங்கே இருக்குன்னா அப்ப இந்த 3க்கு ஆப்போசிட் அந்த 4 தான், இந்த 6க்கு ஆப்போசிட் இந்த 1 அப்படி கூட எடுத்து சொல்ல முடியும். அப்ப ஆன்சர் எப்படி பார்த்தாலுமே என்னதான் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் 4. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. அதாவது கொடுக்கப்பட்ட இரு எண்களினுடைய மீசிமாவானது அவ்விரு எண்களுடைய மீ பெரு பொதுக்காரணியின் மதிப்பை விட 6 மடங்கு அதிகம் சொல்லியிருக்காங்க. இதன் மீ போவ, அதாவது HCF கொடுத்துட்டாங்க 12. ஓகேவா? கொடுத்துட்டு இரு எண்களில் ஒரு எண் வந்து 36. ஓகே, அப்ப மற்றொரு எண் என்ன? அப்ப ரெண்டு நம்பர் சம். ஓகேவா? இது எப்படின்னா இரு எண்களின் பெருக்கற்பலன் equal to LCM and HCF. Already பார்த்துருப்பீங்களே, X into Y. இரு எண்களின் பெருக்கற்பலனானது மீசிம பெருக்கல் மீ போவ. ஓகேவா? மீ போவ அதாவது LCM into HCF. புரியுதா பாருங்க. LCM மற்றும் HCF பெருக்கல் பலன் தான் இரு எண்களின் பெருக்கல் பலனுக்கு சமம். ஆல்ரெடி புக்ல பார்த்துருப்பீங்க. ஓகேவா? இப்போ அதே கொஸ்டின் தான் இது. அப்ப ஒரு எண் கொடுத்துட்டு இன்னொரு எண் கேட்கறாங்க. அப்ப அப்படியே ஒரே ஸ்டெப் தான். அப்ப நமக்கு ஒரு எண் பார்த்தீங்கன்னா 36. அப்ப ஒரு எண் வந்து 36, மற்றொரு எண் நம்மளை கேட்கறாங்க. ஓகேவா? மற்றொரு எண் நம்மளை கேட்கறாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப அவ்வளவுதான், அந்த ஒரு ஸ்டெப்லேயே முடிச்சிடலாம். என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. டைரக்டா மீபோவை கொடுத்துட்டாங்க. HCF 12 டைரக்டா கொடுத்துட்டாங்க. அதாவது மீப்போவை 12, HCF வந்து 12. ஓகேவா? பட் மீசிமா பாருங்க, இரு எண்களின் மீசிமாவானது அது LCM எப்படி இருக்குன்னா அவ்விரு எண்களினுடைய மீ பெரு பொது காரணி, அதாவது மீப்போவா தான் அப்படி சொல்றாங்க. ஓகேவா? மீப்போவனுடைய 6 மடங்கா, மீப்போவனுடைய 6 மடங்கு. அப்ப மீப்போவன் அது 12. ஓகேவா? அப்ப மீப்போவா 12, அதனுடைய 6 மடங்குன்னா 6, 6 டைம்ஸ் 6x மாதிரி. ஓகேவா? 6 டைம்ஸ் போட்டுறோம். மீப்போவா 12, அந்த மீசிம் எவ்வளோனா மீப்போவை போல 6 மடங்கு அப்படின்னா அது 6 டைம்ஸ் போட்டாச்சு. ஓகேவா? அப்போ வாங்க ஸ்டெப் அவ்வளோதான். கவனிங்க. அப்போ 36 இருக்கு. ஓகேவா? அப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கலாமா அப்படியே? தேர்ஃபோர் ஒய்யை மட்டும் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் அந்த பக்கத்துல இல்லைங்க. அப்போ 6 12 பார்த்தீங்கன்னா 72 இன்ட்டு ஆல்ரெடி ஒரு 12 இருக்கு பை இது கீழே போச்சுன்னா 36 கீழே வந்துடும். ஓகேவா? அப்போ ஒரு முறை இதை அடிச்சிங்கன்னா 2 முறை வரும். 136 2 72. ஓகேவா? அப்போ 2 12 அது 24. அப்போ இதில் மற்றொரு நம்பர். ஓகேவா? மற்றொரு எண் என்னன்னா 24. ஆப்ஷன் சில இருக்கிற 24 தான் ஆன்சர். புரியுதா பாருங்க. டேரக்டா கொடுத்துட்டாங்க, HCF கொடுத்துட்டாங்க. ஓகேவா? LCM தெளிவாக கொடுத்துட்டாங்க. LCM எப்படின்னா HCF 6 times அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு நம்பர் கொடுத்துட்டு இன்னொரு நம்பர் கேட்குறாங்க. இது மாதிரி மாடல் பார்த்தீங்கன்னா இதான் x into y equal to LCM into HCF equal. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. ஒரு மகிழுந்து 90 கிலோமீட்டர் தூரத்தை 2 மணி 30 நிமிடத்துல கடக்கும். ஓகேவா? டைரக்டா கொடுத்துட்டாங்க. அதே வேகத்தில் 210 கிலோமீட்டரை கடக்க ஆகும் நேரம் என 4 ஆப்ஷன் கொடுத்து. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதாவது 90 கிலோமீட்டர் தூரம் இருக்கு. ஓகேவா? அதை கடக்கிறதுக்கு 2 மணி 30 நிமிஷம் ஆகுது. ஓகேவா? அப்ப கிலோமீட்டர் அதிகமாக தூரம் அதிகமாக அதிகமாக நம்ம போற டைமும் அதிகமாக தான் ஆகும். ஓகேவா? இதுவும் அதிகமாக தான் ஆகும். புரியுதா பாருங்க. அப்ப கண்டிப்பா தான் இது நேர்மரல் சமம் தான். ஓகேவா? அப்ப நேர்மரலாம் எப்படி பாக்ஸ் மெத்தட்லேயே போட்டால் நல்ல பாக்ஸ் மெத்தட்லேயே போட்டு அடிச்சா நமக்கு ஆன்சர் கிளியரா கிடைச்சிடும். ஓகேவா? இதை பார்த்துக்கோங்க. நேர்மரலாம் இது நம்ம ஃபர்ஸ்ட் பாருங்க. அப்ப 90 கிலோமீட்டர் இருக்கு. ஓகேவா? 90 கிலோ டைம் ஆகுது 2 மணி 30 நிமிஷம். மொத்தமா நிமிஷமா மாத்திடுங்க. ஓகேவா? அப்ப 2 மணினா எவ்வளோ? 60 60 120, இது ஒரு 30, அப்ப 150 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓகேவா? 90 கிலோமீட்டர் கடக்கிறதுக்கு மட்டுமே 150 நிமிடங்கள் ஆகிறது. அப்ப என் கொஸ்டின்ல பாத்தீங்கன்னா 210 கிலோமீட்டர், 210 கிலோமீட்டரை கடக்க எவ்வளவு நேரம்? இவ்வளவுதான் கொஸ்டின். ஓகேவா? அப்ப நம்ம அடிச்சாலே ஆன்சர் கிடைச்சிரும். எப்படி அடிக்கலாம் பாருங்க. இந்த ஒரு ஜீரோக்கு பாக்ஸ் மெத்தட் தானே, சைட்ல சைடில் அடிச்சுக்கலாம், குறுக்குல மட்டும் தான் பெருக்க முடியும். ஓகேங்களா? அப்ப பாத்தீங்கன்னா 3 3 9 7 3 sir 21. இந்த 3 அடிச்சிங்கன்னா 5 3 சார் 15, அது 0 போட்டாச்சு. ஓகே, கிராஸ்ல பெருக்குங்க. அப்போ 7 5 35, அதாவது 350 கிடைக்குது. 350மே நிமிஷம், 350மே நிமிடங்கள் தான். அப்ப என்ன பண்ண போறோம்னா 60ஆல வகுக்க போறோம். ஓகேவா? 60ஆல வகுத்துட்டா உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஈஸியாக தெரிஞ்சிடும். ஓகேவா? அப்ப உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 5 60. ஓகேவா? 5 60னா 5 மணி நேரம். அப்ப 300 வந்துடும். புரியுதா பாருங்க. இந்த 300 வந்துச்சு பாருங்க. அப்ப 5 டைம்ஸ்னா 5 மணி நேரம். அப்ப ஆப்ஷன்ல 5 மணி நேரம் நிறைய இருக்கு. அப்ப 300 மீதி ஒரு 50 நிமிஷம் எக்ஸ்ட்ரா இருக்கு பாருங்க. இது ஒரு 300 50 நிமிஷம் எக்ஸ்ட்ரா இருக்கு, அடிக்க கூட தேவையில்லை. ஓகேவா? 5 டைம்ஸ் 60னா 5 ஹவர்ஸ் ஆயிடுச்சு, 300 போயிடுச்சு, மீதி 50 நிமிஷம் தனியா இருக்கு. அப்ப ஆப்ஷன் ஏ 5 மணி 50 நிமிஷம். ஓகேவா? புரியுதா பாருங்க. டைரக்ட் அப்படியே போட்டாச்சு, ஏன்னா நேர்மாறல் சம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. இரண்டு நேர்வட்ட உருளைகளுடைய ஆரங்களின் விகிதம் கொடுத்துருக்காங்க 3:2. ஓகேங்களா? அப்ப ஆரங்களின் விகிதம் பார்த்தீங்கன்னா 3:2. இப்போ நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேவா? R1 R2 ரெண்டு கொடுத்துருக்காங்க, அதான் 3:2. அதே மாதிரி அதனுடைய உயரங்களின் விகிதம் கொடுத்துட்டாங்க. என்னன்னா H1 H2.
ஏன்னா ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க, டபுளாக எடுத்துரும். ஓகேங்களா? அது வந்து 5:3. என்ன கேட்குறாங்கன்னா வலைப்பரப்புகளின் விகிதம். ஓகேவா? வலைப்பரப்பு கேட்குறாங்க. அப்ப உருளைக்கான வலைப்பரப்பு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 2 pi RH இதுதான், 2 pi RH தான். ஓகேவா? ரெண்டு கொடுத்துருக்காங்க, ஏன்னா இரண்டு நேர்வட்ட உருளை இல்லை. அப்ப என்ன பண்ண போறோம், ரெண்டு முறை எழுதுறோம். ஓகேவா? அப்ப இதுவும் 2 pi RH தான். ஓகேங்களா? இப்போ 2 pi RH 2 pi RH, இது வந்து இது 1, இது 1, இது செகண்டு செகண்ட். ஓகேவா? மொத்தம் ரெண்டு. அப்போ R1 H1 R2 H2 அவ்வளோதான். ஓகேங்களா? அப்போ இந்த 2 பை ரெண்டுமே காமனாக தான் இருக்கும், அதை விட்டுருவோம், கேன்சல். ஓகேவா? ஃபர்ஸ்ட் R1 பாருங்க, R1 வந்து 3 இருக்கா, அப்போ 3 போட்டாச்சு. மல்டிபிள் எக்ஸ் ஹெச்னு இருக்கு பாருங்க, H1 பார்த்தீங்கன்னா 5 இருக்கு, ஈக்குவல் டு அந்த பக்கம் R2 பார்த்தீங்கன்னா 2 இருக்கு, 2 இன்ட்டு H2 பாருங்க, H2 வந்து 3 இருக்கு. ஓகேவா? 3. புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த 3 இந்த 3 கேன்சல். ஓகேவா? தேர்ஃபோர் 5:2, மீதி 5 2 தான் இருக்கு. அப்போ அதுதான் அவனுடைய விகிதம். என்ன கேட்டிருக்காங்கன்னா அந்த அவற்றின் வலைப்பரப்புகளின் விகிதம், அந்த இரண்டு உருளை சொன்னாங்கல்ல, அதனுடைய உருளையுடைய விகிதம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ 5:2. ஓகேங்களா? இது ரேஷியோ அப்படியே கூட வச்சுக்கோங்க, இப்படி கூட வச்சுக்கோங்க, சேம் தான். ஓகேவா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா 5:2. அப்போ இது போடுறதுக்கு கண்டிப்பாக நமக்கு வலைப்பரப்புடைய ஃபார்முலா என்ன? பேசிக்கா அளவில பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கூம்பு மற்றும் உருளை இந்த ரெண்டும் தரவா பார்த்துக்கணும். கட்டாயம் ஒரு கொஸ்டின் எக்ஸாம்ல வந்துடும். ஓகேவா? பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. அடுத்து காலாண்டு கொஸ்டின். ஓகேங்களா? காலாண்டு பாருங்க. காலாண்டு அரையாண்டு இந்த ரெண்டுமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்காது. நம்ம அது முக்கியமா ரெண்டே ரெண்டு முக்கியமான ஒரே ஒரு வேலை தான் இருக்கு. வட்டி வீதத்தை மட்டும் பாருங்க. கொஸ்டின் காலாண்டுன்னு வந்துருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அப்ப அந்த வட்டி வீதத்தை 20%, அப்ப 4ஆல டிவைட் பண்ண போறோம். ஒருவேளை அரையாண்டுன்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா நம்ம 2ஆல் டிவைட் பண்ணா போதும், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. அப்ப கொஸ்டின் காலாண்டு, அப்ப 20 வந்து நம்ம 4ஆல் டிவைட் பண்ண வேணா 5ன்னு கிடைக்கும். ஓகேவா? அப்ப இதை மறந்துடணும். மறந்துட்டு நம்ம 5ன்னு எடுத்து தான் கணக்கு போட போறோம். ஓகேவா? இன்னொரு விஷயம் பாருங்க, 9 மாசம் இருக்கா, அப்ப மாசம், அப்ப அதையுமே நம்ம 3 3 பிரிச்சிடணும். 9 மாதம்னா எப்படி பிரிப்பீங்க? 3 மாசம் 3 மாசம் 3 மாசம் பிரிக்கணும். ஓகேவா? அரையாண்டுன்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா 6 மாசம் 6 மாசம் 6 மாசம் நம்ம டேர்ம் பிரிக்கணும். ஓகேவா? பட் இவங்க காலாண்டு, அதனால நம்ம 9 மாசத்தை மட்டும் பிரிச்சா போதும். அப்ப நம்ம 3 வருஷம் மாதிரி கணக்கு இது. எப்படி தெரியுமா? சிம்பிளான கணக்கு. அப்ப 5% தனி 5% வட்டி வீதத்துல 3 ஆண்டுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி. 3 ஆண்டுனா 3 முறை போடுவோமா? அதே தான், வேற எதுவுமே மாற்றம் கிடையாது. அந்த அமௌண்ட் பாத்தீங்கன்னா 16,000 அசல் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இன்ட்டு வட்டி வீதம் இதை மறந்துட்டு அந்த 5% மட்டும் தான் எடுக்கணுமே. ஓகேவா? 5% 3 முறை போடணும், அவ்வளோதான் ஆன்சர் வந்துடும். 2 0 2 0 கேன்சல் ஆகிடும். 5ஆல் பெருங்க, அப்போ 80 ஒரு 0 80. கூட்டு வட்டினா அப்படியே கூட்டி கூட்டி போடுவீங்களா? அப்போ 16,800 இன்ட்டு ஒரு 5/100. ஓகேவா? 0 0 0 0 கேன்சல். 5ஆல் பெருங்க, அப்போதுக்கு 0 மீதி 4, 5034 மீதி 3, 8 840. ஓகேவா? இதை அப்படியே சேம் கூட்டுங்க, அதாவது 840 கூட. அப்போ 0 4 17,640. அப்போ 17,640 இன்ட்டு ஒரு 5/100. ஓகேங்களா? அப்போ இந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், ஒரு அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, ரெண்டு அடிங்க அடிச்சிங்கன்னா 8 2 16, மீதி 1, 8 2 16, 2 2 4. அப்போ 882 ரூபா கிடைச்சிருக்கு. அவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் கூட்டினா ஆன்சர் கிடைச்சிடும். பாருங்க, 2 2 மீதி 1 2 5. அப்போ 2522 ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2522 இருக்கும் சியில். அப்போ இதுதான் அந்த கணக்குடைய வட்டி. புரியுதா பாருங்க. அப்போ ஒண்ணுமே இல்லை, பர்சன்டேஜ் மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், 4ஆல டிவைட் பண்ணிக்கிறோம். ஓகே, வேற எதுவுமே கிடையாது. அரையாண்டா இருந்தால் நம்ம 2ஆ டிவைட் பண்ண போறோம். ஓகே, வேற எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. அசல் ரூபாய் 10,000 ஆனது 10% வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் 2000 ரூபாய் வட்டியை தரும்? இது ஆப்ஷன்ல இருந்து போடலாம், நம்ம டேரக்டா பாக்ஸ் மெத்தடில் போடுவோம்ல. அப்ப 100 தான் என் இன்ட்டு ஆர் அப்படின்னா என் வருஷத்தையும் ஆரையும் பெருக்கணும். ஓகேவா? அதாவது என்ஆர் மட்டும் தான் இங்கே போட போறோம். என் நமக்கு தெரியாது, பட் ஆர் எவ்வளோ, ஆர் வந்து 10% நமக்கு தெரியும். ஓகேங்களா? அடுத்து இங்க இருக்குமே அசலை தான் போடுவீங்க. அசல் எவ்வளோ இருக்கு? 10,000 அசல் இருக்கு. ஓகேவா? வட்டி தான் இந்த இடத்துல வட்டிக்கான இடம். வட்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 2000. அவ்வளோதான். இப்போ எல்லாமே ஃபில்லப் ஆயிடுச்சுங்களா? எல்லாம் ஃபில்லப் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் கேன்சல் பண்ணா என் மட்டும் கிடைக்கும். ஓகேவா? அவ்வளோதான் ஸ்டெப். ஓகேவா? பாருங்க, இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், இந்த இங்கே ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல், இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல், எல்லாமே கேன்சல். அப்போ 2 மட்டும் தான் மீந்திருக்கு. அப்போ வருஷம் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ். ஓகேவா? ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? ஈஸியாக போட்டுடலாம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 1 2 3. ஓகேவா? 3 ஆண்டுகளுக்கான வட்டி விகிதங்கள் முறையை கொடுத்துட்டாங்க. 15%, 20 and 25 அப்படின்னு கொடுத்துட்டு 15,000க்கு 3 ஆண்டுக்கு கிடைக்கும் வட்டி எவ்வளோன்னு கேட்குறாங்க. இதில் இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. இதில் எங்கேயுமே நமக்கு வந்து சிஐ அதாவது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பற்றி சொல்லியிருக்க மாட்டாங்க, கூட்டு வட்டினே சொல்லியிருக்க மாட்டாங்க. பட் அதே மேலே இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் இருக்கு, குரூப் 1 கொஸ்டின் தான் இதுவும். மேலே பார்த்தீங்கன்னா தெளிவாக இந்த வார்த்தை தெளிவாக இருக்கும். ஓகேவா? பட் தமிழ் இருக்காது, எல்லாத்துலேயும் இருக்காது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கவனிங்க. அப்போ தெளிவாக கொடுத்துறாங்க. அப்போ கூட்டு வட்டி தானே. ஃபர்ஸ்ட் எவ்வளோ அமௌண்ட் இருக்கு பாருங்க. அப்போ 15,000. ஓகேவா? அப்படியே சிம்பிளாக போட்டலாம் 15,000. அப்போ எந்த பர்சன்டேஜ் வட்டி அதை யூஸ் பண்ணணும்னு அவங்களே சொல்லிட்டாங்க. மொதல் வருஷத்துக்கு 15%. அப்போ 15/100. ரொம்ப ரொம்ப சிம்பிளான சம். அப்போ 2 0 கேன்சல், 2 0 கேன்சல், அப்படியே பெருங்க. 15 15 என்ன வரும்? 225 வரும். ஒரு 0 அப்படியே போட்டாச்சு. ஓகேவா? ஃபினிஷ். 15 ஸ்கொயர். அடுத்து ரெண்டாவது வருஷம் ஏன்னா 20% யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? பட் நம்ம கூட்டி தானே போடணும். கூட்டி அப்படின்னா கூட்டிக்கோங்க. 15,000 கூட சேர்த்திங்கன்னா 15 17,250, 15 17,000. ஓகேவா? இன்ட்டு செகண்ட் ஒரு 20%, 20/100. ஓகேவா? அப்போ இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், ஃபினிஷ். 2ஆல பெருங்க. அப்போ 2 5 are 10, 2 2 4 5 முடிஞ்சிருச்சு. அடுத்து திருப்பி இது கூட கூட்டிக்கோங்க. அதாவது 250 கூட வந்து 3050. ஓகே, ஆட் பண்ணிக்கோங்க. 0 0 இது 1 7 0 மீதி 1. அப்போ 20,700. அப்போ 20,700 வருது. இன்ட்டு தேர்ட் பார்த்தீங்கன்னா 25% அப்போ 25/100. ஓகேங்களா? கரெக்டாக இருக்கணும். 2 5 10 0 மீதி 1 5 மீதி 1. ஓகே சரி, கரெக்டாக தான் இருக்குது. இப்போ இது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 16 0 10 மீதி 1 7 இருக்குது. கரெக்டாக தான் இருக்கும். இப்போ அடிச்சு பாருங்க. 2 0க்கு 2 0 கேன்சல். மீதி 25 இருக்குல்ல, 25 பெருக்கலாமா? அப்போ 207 கூட இந்த 25 பெருக்க போறீங்க. 7 35 5 மீதி 3 5 2 10. 2 பெருக்குன்னா 14 2 2 4. ஓகேவா? அப்போ 5 7 1 5. அப்போ எவ்வளோ கிடைக்குதுன்னா 5175 கிடைக்குது. ஓகேங்களா? அப்போ மொத்தமாக ஆட் பண்ணுங்க, எவ்வளோ வாட்டி கிடைக்குது பாருங்க. 5 கிடைக்குது, 10 17 7 மீதி 1 கிடைக்குது, 4 8 கிடைக்குது. ஓகேவா? 8875 எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஓகேவா? பட் மாடல் அவ்வளோதான். அப்படியே ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிங்கன்னா கடைசியாக 5 கிடைக்குது. இங்கே 10 17க்கு 7 மீதி 1 3 7 8 கிடைக்குது. 5 5 10. ஓகேவா? 10,870 தான் அதுக்கான வட்டி. 10,807 இருக்கு பாருங்க. 10,870 தான் அதுக்கான வட்டி. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. ஏ வந்து ஒரு வேலையை 18 நாட்களில் முடிக்கிறார். பி வந்து அதே வேலையை ஏ எடுக்கும் நாட்கள். அப்ப ஏக்கு எவ்வளவு நாட்கள் ஆகுதோ அதுல பாதி நாள்லயே முடிச்சிடுறாரு. இப்ப ஏ 10 நாள்ல முடிக்கிறாருன்னா பி அதுல பாதி 5 நாள்லயே முடிச்சிருவாரு. ஏ வந்து 18 நாள்ல முடிக்கிறாரா, அப்ப இதுல பாதி எவ்வளவு, பி வந்து 9 நாட்கள்ல முடிப்பாருன்னு அர்த்தம். ஓகேவா? அதை பாருங்க. அப்போ ஒரு வேலையை ஏ வந்து 8 டேஸ்ல முடிக்கிறாரு, பி பாத்தீங்கன்னா அதில் பாதி, அப்போ 9 டேஸ்ல முடிச்சிடறாரு. அவ்வளவுதான். எனில் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. இருவரும் சேர்ந்து வேலை செய்த முதல் நாள் வேலை தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டே ஒர்க் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. நம்ம ரெண்டுத்தையும் போட்டலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் அப்ப 18 இருக்கு, 9 இருக்கா? எல்சிஎம் பாருங்க. 18க்கும் 9க்கும் எல்சிஎம் என்ன இருக்கு பாருங்க. 18 தான், 18 தான் வரும். ஓகேவா? 18னா அப்ப கேன்சல் பண்ணா ஒரு முறை வரும், இது வந்து 2 முறை வரும் கேன்சல் பண்ண. ஓகேவா? எல்சிஎம் எடுக்க போறீங்க, அப்படியே கேன்சல் பண்ணிக்கிறீங்க. அப்ப ஏ வந்து ஒரு நாளைக்கு ஒரு பார்ட் முடிச்சிருவாரு, பி வந்து ஒரு நாளைக்கு 2 பார்ட் முடிப்பார். ஓகே, அப்ப எவ்வளவு வருது? 3 வருது. ஓகேவா? அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 3 பார்ட் முடிக்கிறாங்க. ஃபினிஷ், அவ்வளவுதான். மொத்த பார்ட் எவ்வளவு இருக்கு? 18 இருக்கு. அப்ப இந்த 18 டிவைட் பை 3, இந்த 3 அடிச்சீங்கன்னா எத்தனை வருது? அப்ப 6 வருது. அப்ப என்ன அர்த்தம்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் 6 டேஸ் ஆகும், 6 நாட்கள் ஆகும். புரியுதா உங்களுக்கு? ஒரு குரூப் என்ன கேட்டிருந்தாங்கன்னா இருவரும் சேர்ந்து செய்த முதல் நாள் வேலை, அதாவது ஒரு நாள் வேலை மட்டும் தான் கேட்டிருப்பாங்க. அப்ப என்ன பண்ண போறோம் பாருங்க. ஒரு நாளைக்கு 3 பார்ட் முடிக்கிறாங்களா, மொத்த வேலை 18. அப்ப இந்த 18 பார்ட்ல என்னதான் செய்யறாங்க? 3 பார்ட் தான். 18 பார்ட்ல 3 பார்ட் மட்டும் தான் முதல் நாள் செய்யறாங்களா? அப்ப கேன்சல் பண்ணுங்க. 1 3 3, இதை அடிச்சீங்கன்னா 6 3 18. அப்ப 6ல ஒரு பங்கு வேலையை முடிப்பாங்க. அப்ப ஆப்ஷன் பி 1/6 தான் ஆன்சர். ஓகேங்களா? இது ஒரு ஈஸியான மெத்தட். இந்த மெத்தட்ல எவ்வளவு பெரிய கணக்கு வேணா போடலாம். ஓகேவா? வெளில போறாங்கல்ல, 3 பேர் ஒர்க் பண்ணுவாங்க, பாதியிலே வெளில போறது, அப்புறம் மாறி மாறி ஒர்க் பண்றது, எவ்வளவு பெரிய சம் இந்த மெத்தட்லேயே போடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க.
அது அளவில் ஒரு கொஸ்டின் பாருங்க. உலோகத்தாலான கனச்சதுரத்தினுடைய பக்க அளவு கொடுத்தாங்க. சைடு வந்து 12 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அதனை உருக்கி, இதுதான் முக்கியம், ஓகேவா? அதை உருக்கி 18 சென்டிமீட்டர் நீளமும் 14 சென்டிமீட்டர் அகலமும் உள்ள ஒரு கனச்செவ்வகம் உருவாக்கப்படுகிறது. ஏனால் கனச்செவ்வகத்தினுடைய உயரம் ஹைட் கேட்கறாங்க, ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்க கொஸ்டின் தான். பாத்தீங்கன்னா ஒரு விஷயம், அதாவது ஒரு பர்டிகுலர் வந்து உருக்கி இன்னொன்னா கொண்டு வரானாலே கண்டிப்பா வந்து கன அளவு வந்து ஈக்குவல்னு அர்த்தம், ஓகேவா? இந்த கான்செப்ட் தெரிஞ்சாலே முடிச்சிடலாம். புரியுதா பாருங்க. கன அளவு ரெண்டு துணிய கன அளவுமே ஈக்குவல். இதை வச்சு போட்டா ஒன் லைன்ல முடிச்சிடணும். அதாவது ஒரு பொருளை இன்னொரு பொருளை உருக்கி கொண்டு வரானாலே அதுல ஏதாவது ஹைட் கேட்பாங்க, ரேடியஸ் கேட்பாங்க, எது வேணா கேட்கலாம். பட் கன அளவு ரெண்டுமே ஈக்குவல் அர்த்தம், ஓகேவா? புரியுதா பாருங்க. இப்ப கணக்கு அப்படியே போடலாம். இப்ப என்ன அர்த்தம்னா ரெண்டு விஷயம், ஒண்ணு கனச்சதுரம், இதை உருக்கி தான் கனச்செவ்வகமா கொண்டு வராங்க. அப்ப பாருங்க கனச்சதுரம், ஓகேவா? சதுரம், இதனுடைய கன அளவு பாருங்க. இதனுடைய கன அளவு ஃபார்முலா பாத்தீங்கன்னா ஏ கியூப்னு அர்த்தம். கனச்சதுரத்தின் கன அளவு ஏ கியூப் ஈக்குவல் டு இதை உருக்கி என்னவா கொண்டு வராங்க, கனச்செவ்வகமா கொண்டு வராங்க. அதனுடைய கன அளவு formula L into B into H, நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம், அவ்வளவுதான். அப்ப நமக்கு ஏ தெரியணும். கனச்சதுரத்தினுடைய பக்க அளவு என்னது, 12 சென்டிமீட்டரா? அப்ப 12, அப்ப 12 3 முறை போட போறோம். 12 இன்ட்டு 12 இன்ட்டு 12, ஏன்னா ஏ கியூப் இல்லை, அதனால 3 முறை போடுறேன். நீளம் எவ்வளோ? நீளம் வந்து 18 இன்ட்டு அகலம் வந்து 16. அந்த ஹைட் தான் நம்மளை கேட்கறாங்க. ஒரே ஸ்டெப் தான் முடிஞ்சு போச்சு. இந்த ரெண்டு நம்பரையும் கீழே கொண்டு வந்துருங்க, அடிக்கலாம், இல்லை அப்படியே கூட அடிக்கலாம். ஏன்னா ஃபுல்லா மல்டிபிளேஷன் இருக்கும்போது இங்கேயும் இங்கேயும் அப்படியே வச்சுக்கலாம், இல்லை கீழே கொண்டு வந்து அடிக்கலாம், ஓகேவா? பாருங்க, 3 4 12, 3 4 are 12, 4 4 are 16, முடிச்சுங்களா? திருப்பி அடிக்கிறேன், 2 2 6 are 12, ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா 3 டைம்ஸ் வரும், 18, ஓகேவா? இந்த 3 இந்த 3 கேன்சல், முடிஞ்சிச்சா? ஓகேவா? அடுத்து பாருங்க, இதை அடிச்சிங்கன்னா 2 2 முறை வரும், இதை அடிச்சிங்கன்னா 6, ஓகேவா? ஃபுல்லாக கேன்சல் ஆயிடுச்சு. ஹைட் எவ்வளோ இருக்கு? ஹைட் பார்த்தீங்கன்னா இங்கே 6 மட்டும் தான் இருக்கு. அப்போ 6 சென்டிமீட்டர் தான் நம்முடைய ஆன்சர். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏல இருக்கு பாருங்க, 6 சென்டிமீட்டர், ஓகேவா? ரொம்ப முக்கியமானது. ஒரு விஷயத்தை உருக்கி என்னன்னா கொண்டு வராங்களாலே கண்டிப்பாக என்னதான் வால்யூம் தான் ஈக்குவல் பண்ணணும். நெக்ஸ்ட் பாருங்க, தேயிலையுடைய விலை பார்த்தீங்கன்னா 20% அதிகரிக்கும் போது தேயிலை பயன்பாட்டின் செலவு மாறாமல் இருக்க தேயிலை பயன்பாட்டினை எத்தனை சதவீதம் நம்ம குறைத்து கொள்ள வேண்டும், ஓகேவா? இது ரொம்ப முக்கியமான மாடல், நிறைய முறை குரூப் 4ல குரூப்ல வந்திருக்கு, ஓகேவா? என்ன விஷயம்னா ஒரு கொஸ்டின் படிக்கிற பாருங்க. அதாவது ஏயினுடைய வருமானம் பிஐ விட 20% அதிகம் எனில் பியினுடைய வருமானம் ஏ விட எவ்வளவு குறைவு? அதே மாடல் தான். என்னன்னா மேல பாருங்க, மேல அதிகரிக்கும்னு வந்துச்சுன்னா கீழே வந்து எவ்வளவு டவுன், எவ்வளவு குறைச்சுன்னு கேட்பாங்க. எவ்வளவு மேல குறைவுன்னு தான் கடைசியில அதிகம், ஓகேவா? சிம்பிளா முடிஞ்சிடும். பட் ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான் கொடுப்பாங்களே, ஈஸியா போடலாம். இந்த ஃபார்மேட் தான் R by 100 plus R into 100, ஓகேவா? இந்த ஆர்னா இந்த பர்சன்டேஜ் தான், ஒரே ஸ்டெப்ல போடுறோம், ஓகேவா? அதாவது கொஸ்டின்ல பாருங்க, ஸ்டார்டிங்லேயே அதிகரிக்கும் இருக்கா, அப்ப நம்ம பிளஸ் யூஸ் பண்ணிக்க போறோம். ஸ்டார்டிங்ல இதை மட்டும் பாருங்க, இதை பார்க்காதீங்க, இதை பார்க்காதீங்க. ஸ்டார்டிங்ல அதிகரிக்கும் இருக்கா, அப்ப நம்ம பிளஸ் போட்டா போதும். ஸ்டார்டிங்லேயே குறைவுனா கடைசியா அதிகம்னு வந்து முடியும், ஓகே? அந்த மாதிரி அந்த டைப் தான் இது. அப்ப குறைவுனா நீங்க மைனஸ் யூஸ் பண்ணுவாங்க, ஓகேவா? நீங்க அப்ப ஆறுனா அந்த 20% அப்படி போடுங்க, 20 by 100 plus 20 120 into ஒரு 100, ஓகேவா? கவனிங்க, ஒரு முறை, இதை அடிச்சிங்கன்னா 6 முறை. ஓகேவா? இது ஒரு முறை, இதை அடிச்சிங்கன்னா 6 முறை. 6 டிவைட் பண்ணிங்கன்னா 3 2 are 6, 5 2 are 100. ஓகேவா? திருப்பி 3 மேலே 50 அடிங்க. அடிச்சிங்கன்னா 16 3 48, 16 3 48, மீதி 2 மீறும். அவ்வளோதான், கிளம்பினோம் வச்சுக்கோங்க. பை இந்த வகுத்த 3 அப்படியே கீழே போடும். ஓகேவா? அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 16 2/3 வரணும். ஆப்ஷன் பியில் இருக்கு பாருங்க, 16 2/3. ஓகேவா? அப்போ இந்த மாடல் நமக்கு தெரிஞ்சால் நம்ம ஒன் ஸ்டெப்ல போட முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அகிலா ஒரு தேர்வில் 80% மதிப்பெண்களை பெற்றால் அவள் பெற்றது 576 மதிப்பெண்கள். ஓகேவா? 576 மார்க் வாங்கியிருக்காங்க. அது பர்சன்டேஜில் 80ன்னு சொல்றாங்க. அப்போ தேர்வினுடைய மொத்த மதிப்பெண்கள் என்னவா இருக்கும்? ஒரு சிம்பிளான டைரக்ட் கொஸ்டின் தான். அப்படி டைரக்டாக போட்டுடலாம் பாருங்க. 80% மதிப்பெண் தான் 576 அப்படின்னு சொல்லிட்டாங்க. 80% மதிப்பு தான் 576. அப்போ மொத்த மதிப்பெண், மொத்தம்னாலே 100 தான், மொத்தம்னாலே 100 தான். ஓகேவா? ஒரே ஸ்டெப் தான். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், 8ஆல் கேன்சல் பண்ணீங்கன்னா அப்போ 8 56, 7 8 7 7 8 தான் 56. அப்போ 7 8 56, மீதி 1, 2 8 are 16. அப்போ கிராஸில் பெருக்கலாமா? அப்போ 72ஐயும் 10ஐயும் பெருக்கினீங்கன்னா 720 மார்க். அப்போ தேர்வினுடைய மொத்த மதிப்பெண்கள் 720. ஆப்ஷன் சியில் இருக்கு பாருங்க, இது ஆன்சர். ஓகேங்க, அது சிம்பிளான கொஸ்டின். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. சரி, நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. 180 மீட்டர் நீளமுள்ள பாயினை 15 பெண்கள் 12 நாட்களில் செஞ்சு முடிக்கிறாங்க. ஓகேவா? அதே மாதிரி 512 மீட்டர் நீளமுள்ள பாயினை 32 பெண்கள் சேர்ந்து செஞ்சாங்கன்னா எவ்வளோ டேஸ்ல, எவ்வளோ நாட்கள் ஆகும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? இது எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ரொம்ப முக்கியமான மாடல், ஈஸியான மாடல். ஓகேவா? என்னன்னா இங்கே வேலை நடந்திருக்கும். அப்போ ஃபார்முலா ஒன்று போட்டிருப்பீங்கல்ல, W1 D1 எல்லாம் போட்டிருப்பீங்களா? அப்படி ஃபார்முலாம் போட தேவையில்ல. ஓகே, இங்கே ஈக்குவல் ஈக்குவல் போட்டு அதே சேம் மெத்தட் தான். ஓகேவா? கீழே எப்பயுமே என்ன வேலை செஞ்சிருக்காங்களோ அது மட்டும் தான் கீழே, என்ன ஒர்க் பண்ணியிருக்காங்களோ அது மட்டும் தான் ஒர்க் மட்டும் போட்டால் போதும். மீதி எல்லாத்துக்கும் மேலே எழுதிருங்க. நேரம், அதாவது கொடுப்பாங்களா இவ்வளோ நாட்கள், இவ்வளோ பேர், இவ்வளோ நேரம், எது கொடுத்தாலும் மேலே வந்துடணும். பட் ஒர்க் என்ன ஒர்க் பண்ணியிருக்காங்க கொஸ்டின்ல ஒரு வேலைன்னு சொன்னால் நீங்கள் ஒன்று மட்டும் ஒன்று போட்டால் போதும். பட் இந்த முதல்ல என்ன வேலை, 180 மீட்டர் நீளமுள்ள பாய், அப்போ அதுதான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுதான் கீழே 180 மீட்டர் நீளமுள்ள பாயினை 15 பெண்கள், எல்லாமே பெருக்கல் தான், 12 நாட்களில் செஞ்சு முடிச்சிருக்காங்க. எனில் 512 மீட்டர் நீளமுள்ள, அப்ப அடுத்து இங்க வந்து இந்த பக்கம் வந்துடணும். இங்க என்ன ஒர்க் பண்ணிருக்காங்கன்னா 512 மீட்டர் நீளமுள்ள பாய் தான் ஒர்க் பண்ணிருக்கிறது. அந்த வேலையை மட்டும் தான் கீழே எழுதணும், வேலை மட்டும் தான் கீழே, அதுக்கான நபர்கள், நாட்கள், நேரம், மணி எல்லாம் மேலே வந்துடணும். ஓகேவா? பாத்தீங்கன்னா 512 வந்துருச்சு. 32 பெண்கள் எவ்வளோ டேஸ்ல செஞ்சிருப்பாங்க, இதான் கொஸ்டின். ஓகேவா? அதை மட்டும் பாருங்க. கேன்சல் பண்ணலாமா? எது அடிக்க முடியுது பாருங்க. ஃபர்ஸ்ட் 5 அடிச்சிங்கன்னா 3 5 15, இதை அடிச்சு பாருங்க. இதுலேயும் 3 5 15, மீதி ஒரு 6 5 30. ஓகேவா? இதை அடிச்சிங்கன்னா ஒரு முறை, இதை அடிச்சிங்கன்னா 3 முறை, 3 3 கேன்சல் ஆயிடுச்சு. இங்கே ஃபினிஷ். இந்த பக்கம் வந்துருங்க. 2 அடிச்சு பாருங்க. 16 2 32, இதை அடிச்சிங்கன்னா 2 2 4, 5 2 10, 6 2 12. ஓகேவா? திருப்பி அடிச்சிங்கன்னா எத்தனை முறை வரும்? 16 அப்படியே 8 2 16, திருப்பி அடிங்க 2 16. ஓகேவா? திருப்பி அடிச்சுங்க. ஓகே, 2 4 are 8, 3 4 are 16. ஓகேவா? அப்போ பொறுமையாக அடிச்சாலே 16. அப்போ 16 நாட்கள் ஆகும். ஓகேவா? ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சில இருக்கு பாருங்க, 16 நாட்கள். கேன்சலேஷன் தான் ஃபுல்லாவே, பட் மெத்தட் அவ்வளோதான், 16 நாட்கள் ஆகுது. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா 16. இது எவ்வளோ பெரிய கொஸ்டின் கேட்டாலுமே கீழே மட்டும் தான் நீங்கள் ஒர்க் பண்ணணும். கீழே வந்து ஒர்க் போட்டால் போடணும், இது எல்லாத்தையும் மேலே ஃபில் பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. அசல் ரூபாய் 6000க்கு 5 ஆண்டுகளில் 4% வட்டி வீதத்தில் கிடைக்கும் தனி வட்டியும், அப்ப ரெண்டு கொஸ்டினே ரெண்டா கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதனுடைய தனி வட்டியும் அசல் ரூபாய் 8000க்கு 3% வட்டி வீதத்தில் கிடைக்கும் தனி வட்டியும் சமம். ஓகேவா? ஈக்குவலா தான் இருக்கு அப்படின்னா வருஷம் ஆண்டுகள் எவ்வளவு நம்மள கேட்கறாங்க. ஓகேவா? ஒரு ஈஸியான கொஸ்டின் தான். அப்படியே இந்த பக்கம் தனி வட்டியும் இந்த பக்கம் தனி வட்டியும் ஈக்குவல். ஓகே, சமம்னு சொல்லிட்டாங்க. அப்படியே போட்டு அடிச்சாலும் நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாருங்க. அப்ப என்ன சொல்லிருக்காங்கன்னா இந்த பாருங்க 6000. ஓகேவா? பி பிரின்சிபல் ஏன்னா ஃபார்முலா என்னது? PNR by 100. ஓகேவா? இங்கேயும் PNR by 100 போட்டாலே இது ஷார்ட்கட் எது யூஸ் பண்ணாலும் அப்படியே போடலாம். ஓகேங்களா? அப்ப பி கொடுத்தாச்சு. என் பார்த்தீங்கன்னா 5 வருஷம். ஓகேவா? எவ்வளோ வட்டி வீதம்? 4% பை 100. முடிஞ்சிச்சுங்களா? PNR by 100 finish. Okay, இது முடிஞ்சிச்சு. இந்த பக்கம் அதே மாதிரி PNR by 100 எழுதுங்க. அடுத்த அசல் பார்த்தீங்கன்னா 8000. ஓகேவா? 8000க்கு 3% வட்டி வீதம் கொடுத்துட்டாங்க. பட் என் கேட்குறாங்க. ஓகேவா? இந்த பக்கம் என் கேட்குறாங்க, அதான் 100. ஓகேவா? ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருக்கும். ஒரே ஒரு என் மட்டும் தான் கொஸ்டினா இருக்கு. அப்போ பார்த்தாலே தெரியுது பாருங்க, 100 100 கேன்சல். ஓகேவா? ஏன்னா இது மேலே வந்தாலும் அடிக்கலாம், இது அந்த பக்கம் வந்தாலும் அப்போ கேன்சல். ஓகே, ஏன்னா ஃபுல்லாக மல்டிப்ளிகேஷன் இருக்கும்பொழுது கீழே கீழே அடிச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து பாருங்க 1 2 3, அதே மாதிரி 1 2 3 3 0 3 0 கேன்சல், அதுவும் ஃபினிஷ் ஆச்சு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க 1 2 சார் 4 இது ஓகேவா? 1 4 சார் 4 2 4 சார் 8, இது முடிஞ்சிச்சு. ஓகேவா? மீதினா பெண்டிங் பார்த்தீங்கன்னா பாருங்க, இங்கே ஒரு 3 இருக்கு, இங்கே 6, அப்போ 2 டைம்ஸ் வரும். இந்த 2வும் இந்த 2வும் கேன்சல் ஆகும். மொத்தம் இங்கே எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு, 5 மட்டும் இருக்கு. இது இங்கே ஃபுல்லாக கேன்சல், என் மட்டும் இருக்கு. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா வெறும் அப்போ என் பார்த்தீங்கன்னா அது 5 இயர்ஸ். ஓகேவா? என் வந்து 5, ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். இன்னொரு விஷயம், இப்படி அடிக்க தெரியலன்னா என்ன பண்ணுங்க, என் மட்டும் வச்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. அப்போ கீழே இருக்கிற 100 மேலே வந்துடும், இந்த 2 இந்த ரெண்டு நம்பருமே கீழே வந்துடும். அப்போ அடிக்க ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஃபுல் மல்டிப்ளிகேஷன் இருக்கும்போது நம்ம எப்படி வேணா அடிச்சுக்கலாம், கரெக்டாக அடிக்க முடியும். ஓகே, ஈக்குவல் தாண்டி அடிக்கலாம். புரியுதா பாருங்க. இல்லைனா எண்ணை மட்டும் வச்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் இந்த பக்கம் கொண்டு வந்துடும். ஓகேவா? ஆப்ஷன் ஏ 5 இயர்ஸ் தான் ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க.